இதுல என்னன்னா, நாங்கள் எல்லாம் ஏன் இந்த தமிழகமே ஏன் ஒரு ஒட்டுமொத்த உலக தமிழர்களே தெய்வமாக வணங்குகிற புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ரெண்டு கோடி கடன் கொடுத்தேன்னு சொல்றாரு. விட்டா புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கே அவங்க அப்பா கடன் கொடுத்தேன்னு சொல்லுவாரு. பேரறிஞர் அண்ணா கட்சி தொடங்குவதற்கு அவங்க தாத்தா கடன் கொடுத்தேன்னு சொன்னாலும் சொல்லுவாரு. அவர் சரியான மனநிலையில இருக்கிறாரான்னு தெரியல. ஏன்னா ஒரு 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 இராணுவ ரகசியம் போல தெய்வ ரகசியம் ஒரு தலைமைக்கும் ஒரு தொண்டனுக்கும் இடையிலே நடைபெறுகிற அந்த நடவடிக்கைகளும் அதற்குரிய அந்த பரிமாற்றங்கள் என்பது அது தெய்வ ரகசியம். இந்த தெய்வ ரகசியத்தையும் இராணுவ ரகசியத்தையும் இப்படி ஒண்ணு நடந்திருக்கிறதா என்பதே நமக்கு தெரியாது. ஆனால் அப்படியே நடந்திருந்தாலும் கூட அது தெய்வ ரகசியத்தை வெளியே சொல்லுகிற போது அதற்குரிய கடுமையான விளைவுகளை அவர் சந்திப்பார். ஏன்னா அம்மாவுடைய ஆன்மா உயிரோடு இருக்குன்னு நாங்க நம்புறோம், இன்னும் நம்புறோம். அம்மாவுடைய ஆன்மாவும் புரட்சித்தலைவருடைய ஆன்மாவும் உயிரோடு எங்களோடு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களோடு குடிகொண்டு வழி நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தையே அவர் பழி சுமத்துவதை போல இது வந்து வஞ்ச புகழ்ச்சி. இவர் தன்னை உயர்த்தி கொள்வதற்காக அம்மா அவர்களை தாழ்த்தி சொல்வது என்பது ஒரு வஞ்ச புகழ்ச்சி. ஆஹ் இது வந்து எந்த தமிழரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவர் தன் நிலை தடுமாறி, தன் நிலை தவறி, மனநிலை சரியான நிலையில இருக்கிறதா என்பதை சந்தேகத்துக்கு உட்பட்டது. இது முதல்ல பரிசோதனைக்கு உட்படுத்தணும். அவரை மனநல பரிசோதனைக்கு ஓ பன்னீர்செல்வத்தை பரிசோதனைக்கு உட்படுத்தினாதான் இது மாதிரி அவர் பேசுறத நம்ம வருங்காலத்தை தடுக்க முடியும். இல்லாட்டா இது மாதிரி பல உளறல்கள் பல உளறல்களை அவர் வெளியிடக்கூடும். அது வந்து எந்த தாக்கத்தையும் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தாது. ஆகவே அவர் சிறைக்கு போவார், இவர் சிறைக்கு போவார் என்று சொன்னால் தன் வினை தன்னை சுடும் என்பதை போல முதல்ல அவர் வந்து தன்னை பரிசுத்தமானவர் என்று காட்டிக்கொண்டு நீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையில் இருக்கிறது, தான் பரிசுத்தமானவன் என்பதை நிரூபித்து விட்டு பிறகு அவர் பிறர் மீது அவர் கை நீட்டி எந்த குறையும் குற்றமும் சொல்லலாம். முதல்ல அவர் முதுகுலே ஆயிரம் மூட்டை அழுக்கு இருக்குது, அதை துடைக்கிறதுக்கு அவர் முயற்சி செஞ்சா நல்லது. இது மாதிரி பேசுவதை ஒரு நாளும் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.